கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்கார் இவங்க இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசுனாங்களே இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலயும் இருக்கார் அதெல்லாம் எனக்கு முக்கியம் நம்ம விஜயகாந்த் பையன் எனக்கு பெரிய சிங்கம்புள்ளி என்ன சொன்ன தான் தமிழ்நாடு நல்ல தலைவரை ஏன்னா நான் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அழுதுட்டு இருக்காங்க நிறைய பேர் கிண்டல் பண்ணுறான் இந்த உயிர்க்கால சிசைக்கு அப்பா இருப்பேன் எங்கள் அப்பாவை நினச்சி நிலந்தூரம் நான் அழுவேன் அது எந்த அசிங்கமும் இல்லை எந்த கோலத்தனமும் இல்லை ஏன்னா நான் தோழிவை நினச்ச அழுகலை என்னை சூழ்ச்சியில் தோக்கடிக்கிறேன் அழுகலை எங்கள் அப்பாவை நினச்சி எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன் நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்கே இருக்க ஒவ்வொரு ஃபோட்டோவும் என்னோடய ஸ்கூல் புக்கில் நான் படிக்கும்போது எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ ஒவ்வொருத்தையும் எங்களோட ஒரு ஒரு நோட்லேயும் எங்கள் அப்பாவோட ஸ்டிக்கர் இந்த படங்கள் நான் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் ஃபைட்டில் அந்த குதிரையில் வந்த அந்த ரெட் கோட்டில் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில் வரதா இருக்கட்டும் ஒன் ஒன்றும் என்னோடய எல்லா நூற்றி ஐம்பது படங்கள் நீங்கள் இந்த நீங்கள் எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு நான் சொல்ல முடியும்